உலகெல்லாம் வாழும் ஜோதிட பிரியர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஸ்ரீ காசி காலபைரவ ராஜமுனீஸ்வர திருக்கோவிலுடைய அருள்வாக்கு சுவாமிகள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குருப்பெயர்ச்சி பலன்களில் நம்ம எந்த ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, முதல்ல மேஷ ராசியில் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது, மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் முதல்ல வந்து ரொம்ப மேன்மை பொருந்தியவர்களாகவும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் தைரியம் நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை எல்லாம் தன்னுடைய முயற்சியினால் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை புரிந்தவர்கள் தான் இந்த மேஷராசிக்காரர்கள். இவர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார். அதே போல் சனி பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். ராகு கேது பொறுத்தவரையிலும் ராகு பன்னிரெண்டாம் இடத்திலையும் கேது ஆறாம் இடத்திலையும் இருந்து இந்த நாட்கள் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இப்போ இந்த மேஷ ராசிக்கு எப்படியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஓராண்டுகள் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ நம்ம சொல்கிறத வந்து இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த கடந்த ஆண்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறத யூகித்து இந்த பலன்கள் உங்களுக்கு சரியாக இருக்கும், எதிர்கால பலன்கள் சரியாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு வருட காலமாக விடாமுயற்சி, தொடர்ச்சியாக அலைச்சல், அதற்குண்டான ஊதியம் கிடைக்காமல் தடுமாற்ற நிலையே உங்களுக்கு தொடர்ந்திருக்கும். ஓரளவு பொருளாதாரம் வந்தாலும் அது நிலைப்படாத தன்மையாக உங்களுக்கு இருந்திருக்கும். அதே போல் வந்து கொஞ்சம் உறவில் பகை ஏற்படுறது, சண்டை சச்சரவுகள் உண்டாகிறது, இந்த மாதிரியான குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு மனக்குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். சிலர் வந்து இந்த மனக்குழப்பத்துக்காகவும் மருத்துவம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை, உடல் ரீதியான சில பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக இருந்திருக்கும். அப்படி இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தவர்களுக்கு இனி என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு பொறுத்தவரையிலும் குரு பகவான் வந்து முதல்ல நம்ம பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். பனிரெண்டு ஒன்பது குடையவன் குரு பகவான் உங்களுடைய தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் உங்களுக்கு கட்டாயம் வளர்ச்சியை கொடுக்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும்.
அதே போல் வந்து வருமானத்துக்குண்டான வாய்ப்பு இரட்டிப்பாக மாறுவதற்கான சூழ்நிலை உண்டாகும். பழைய கடன்களை கட்டுவதற்கான முயற்சி உங்களுக்கு ஏற்படும். அதே போல் நிலம், வீடு, சொத்து இது போன்ற விஷயங்களில் அடமானம் வைத்ததை திருப்புவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அதே போல் அந்த சொத்துக்களை புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு உருவாகும். அதே போல் வந்து இப்படி இந்த தொழில் வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். அதே போல் வந்து இந்த கூட்டு தொழிலில் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுற வேலை இருக்கக்கூடாது. ஓரளவு நம்மளுடைய தொழிற்ஸ்தானத்துக்கு தகுந்தாற் போல் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்கும், முதலீடு போடுறது சரியாக இருக்கும். அதே போல் வந்து இந்த பங்குச்சந்தை, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த போ பங்குச்சந்தை போன்ற தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலம் அவ்வளவு உசிதமான காலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் நிதானம் வேண்டும். அதே போல் பெரிய முதலீடு போடுறதாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக முதலீடு போட்டு தொழிற்ஸ்தானத்தை உருவாக்கணும். பெரிய முதலீடுகள் கண்டிப்பாக குறைத்து கொள்வது நல்லது. அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடந்த ஓராண்டுகளாக மருத்துவம் வைத்தியம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் அதிலிருந்து தேறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வந்து இந்த ம உங்களுக்கு வந்து மருத்துவமே இல்லை, இந்த பிணிக்கு வைத்தியமே இல்லைன்னு சொல்லியிருந்தால் கூட அந்த நோய் பிணி தீருவதற்கான ஒரு வழியை கண்டுபிடித்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே போல் சிறு சிறு பிணிகள் இருந்தவர்கள், உடல் உபாதைகளால் இருந்தவர்கள், மருத்துவம் தொடர்ச்சியாக ஒரு சிலருக்கு வந்து இந்த கைமுறிவு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கெல்லாம் இனி ஒரு வருங்காலம் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நோய் பிணிகள் எல்லாம் தீரும். அந்த கூட்டு தொழிலில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. எதையும் சிந்திக்காமல் செயல்பட வேண்டாம். அதற்கடுத்தது நிறைய விஷயங்களில் நிறைய வாக்குறுதிகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அதே போல் ஒரு மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் பொறுப்பேற்று கொள்ளக்கூடாது. ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நமக்கு எல்லாம் சரியாக நடந்துரும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அப்போ சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் உண்டாகும். அதே போல் ஆறாம் இடத்தில் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறதுனால நிறைய சத்துருக்கள் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு உண்டு. அந்த உருவாகினாலும் அவர்களை சமாக்கட்டக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதனால் வந்து வீண் விவாதங்களை தடுப்பு குறைத்து கொள்வது நல்லது. வீண் விவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் பகைத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது.
அதே போல் உங்கள் நீங்கள் முதலாளியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை அனுசரித்து செய்ய செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சுணக்கம் ஏற்படும், தடங்கல்களை உண்டாக்கும். அதே போல் வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலக வாய்ப்புள்ளது. அதே போல் வந்து இந்த கணவன் மனைவி இவர்களுக்குண்டான சில பிரச்சனைகள், இடையூறுகள் எல்லாம் இப்போ விலகி கொஞ்சம் நல்ல நிலைக்கு வர்றதுக்கான ஒரு சுமூகமான தீர்வு வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் வந்து பழைய கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஓரளவு இப்பொழுது உங்களுக்கு ஜாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பழைய பிரிவினை, பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா அமைதி. அதற்கடுத்தது வந்து ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் கொடுக்காமல் இருப்பது. உடல்நிலையில் தேற்றம் இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக உடல்நிலையில் ஏதேனும் பாதிப்பு வருமா என்ற சந்தேகத்தோடே கவனத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்க இருக்க வேண்டும். தொழிலில் பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே அந்த தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகள் வழியில் அடிக்கடி சில படிப்பு மற்றும் திருமண சம்பந்தப்பட்ட செலவுகினங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அது உங்களுக்கு வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் தடைப்பட்டவர்களுக்கு உறுதியாக இந்த ஆண்டு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குழந்தை பேறு சம்பந்த சம்பந்தமாக மருத்துவம் செய்து கொண்டிருந்தால் இந்த ஓராண்டு தொடர்ச்சியாக அந்த மருத்துவத்தில் நீங்கள் இருக்க வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு வரும். அது உங்களுக்கு பலனும் கொடுக்கும். அதே போல் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், இது போன்ற சம்பந்தமான விஷயங்களுக்கு ஆய்வுபடுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அதே போல் முருகப்பெருமான் வழிபாடு இன்னும் சிறப்பை கொடுக்கும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகச் சிறப்பை கொடுக்கும். இந்த மூன்று தெய்வங்களை வழிபாடு பண்ணுவதனால உங்களுக்கு மேன்மை பொருந்திய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு ஐம்பது நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை வளமாகட்டும். அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தை மேலும் ஆய்வுபடுத்தி பல கா விஷயங்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான வழியில் நடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.